ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் சொல்கிற மாதிரியே Poori செஞ்சு பாருங்கள், நல்லா புசு புசுன்னு சூப்பராக வரும். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சிடலாம். அதுக்கு உருளைக்கிழங்கை கட் பண்ணி தண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா அதை தோல் உரிச்சிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, சீரகம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதில் ரெண்டு பச்சை மிளகா கீரி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இப்போ ஒரு வெங்காயம் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி இதில் சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போது வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம வேக வச்சோம்ல உருளைக்கிழங்கு, அதை தோல் எடுத்துட்டு அதை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது உப்பு சேர்க்கல, அதனால இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு சின்ன டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து அந்த உருளைக்கிழங்கும் அந்த வெங்காயமும் நல்லா சேர்ந்து வர்றதுக்காக மட்டும்தான். அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு ஏற்கனவே வேக வச்சிட்டோம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க கலருக்காக. மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த உருளைக்கிழங்கை மசிச்சு விடுங்க. கொஞ்சம் உருளைக்கிழங்கு குண்டு குண்டாக இருக்கணும், அதே நேரத்தில் கொஞ்சம் மசிச்சும் இருக்கணும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு Poori எடுத்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா மசிச்சு விட்டு அந்த வெங்காயம் உருளைக்கிழங்கு ஒன்றா வரணும், இந்த மாதிரி வரணும். வந்ததுக்கப்புறமா இதில் சின்ன சின்னதாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டு இறக்குனா நம்மளோட உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆகிடும். இது வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும். வேணும்னா நீங்கள் இன்னொரு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இப்போ பூரிக்கு மாவு பிசைஞ்சிடலாம். பவுலில் தேவையான அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதில் தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கலாம்.
பூரிக்கு மாவு பிசையும் போது மட்டும் தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக ஊற்றி நல்லா டைட்டாக மாவு பிசையணும். சப்பாத்திக்கு ஊற்றுற மாதிரி நிறைய தண்ணியை ஊற்றி மாவு பிசையக்கூடாது. பூரிக்கு மாவு வந்து நல்லா டைட்டாக இருந்தால் தான் Poori நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு சூப்பராக வரும். நீங்கள் Poori செய்யும் போது இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி டைட்டாக பிசைஞ்சு Poori செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். இப்போது மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து மாவு திரட்டும் போது ரவுண்டாக வரும். அவங்க வந்து அப்படியே குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி நம்ம திரட்டி எடுத்து Poori செஞ்சுக்கலாம். எனக்கு வந்து ரவுண்டாக வராது, அதனால் நான் இந்த மாதிரி பெரிய சைஸ் உருண்டை எடுத்து நான் வந்து ஃபஸ்ட்டு அதை நல்லா பெருசாக திரட்டிக்க போகிறேன். உங்களுக்கும் சப்போஸ் அந்த மாதிரி ரவுண்டாக திரட்ட தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ நல்லா இந்த மாதிரி பெருசாக நம்ம திரட்டிக்கலாம். இப்போ நல்லா பெருசாக திரட்டியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம உங்களுக்கு எந்த ஷேப்பில் சைஸில் வேணுமோ அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி டிஃபன் பாக்ஸ் மூடியில் தான் வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். குட்டி குட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அழகாக அந்த குக்கி கட் இருக்கும்ல, ஸ்டார் அப்புறம் ஹார்டின் ஷேப்பில் ஃப்ளவர் ஷேப்லலாம் இருக்கும். அதில் கூட கட் பண்ணி குட்டி குட்டியாக அழகாக நம்ம Poori செஞ்சு கொடுத்தோன்னா நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம ஒரு தடவை இந்த மாதிரி பெருசாக திரட்டணுன்னா அஞ்சு Poori கிட்டக்க நம்மளுக்கு வரும். இப்போது மீதி அந்த எக்ஸ்ட்ரா மாவெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ராஸ் எடுத்துட்டு திருப்பியும் இதை நல்லா திரட்டி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பூரிக்கு நல்லா இந்த திக்னஸில் இருக்கணும். அப்போ தான் Poori நல்லா புசு புசுன்னு சூப்பராக உப்பி வரும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் திரட்டி கட் பண்ணி நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும். அப்போ தான் வந்து Poori போட்டோன்னே நல்லா உப்பி வரும். அதுக்கப்புறம் திருப்பி விட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸில் நம்ம Poori வெளியில் எடுத்துடலாம். இதில் முக்கியமான விஷயம், எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம Poori செய்யணும். அப்போ தான் வந்து Poori நல்லா வரும், சாஃப்டாகவும் இருக்கும்.
ஒரு நாலு Poori இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறமா அடுத்த Poori போடும்போது கலர் வந்து கொஞ்சம் டார்க் ஆகும், சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த டைமில் நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு Poori வந்து போட்டு எடுத்துட்டிங்கன்னா எண்ணெய் வந்து நார்மல் சூடுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் திருப்பியும் ஹை ஃப்ளேமில் வச்சு மீதி இருக்க பூரியெல்லாம் நம்ம போட்டு எடுத்துடலாம். அப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே ஈவனாக சூப்பராக அழகாக புசு புசுன்னு Poori ரெடியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.